தூண்டிவிட்டு துராகிருதம் செய்தவள். சுரேஷ் என்றால் தேவர்களுக்கு தேவன் என்று பொருள். சிரேஷ் என்றால் பொன் என்று பொருள். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுகிறவர்கள் உண்டு. ஆமானின் மனைவியான இந்த சிரேஷ் என்பவளோ திரை மறைவிலிருந்து காய் நகற்றி கொண்டிருந்தாள். திட்டமிட்டு அகற்ற நினைத்த காய் திரு மொர்தேகாய். சிரேஷ் என்பவள் ஆகாபின் மனைவியான ஏசபேலின் உடன்பிறவா சகோதரி போன்றவள் என்று கூட சொல்லலாம். வழக்கு தொடுக்க யாரும் இல்லை. இவளது புருஷனான ஆமான் ஒரு மும்முகத்தான். கர்வம், மூர்க்கம், உக்கிர கோபம் இத்தனையும் கலந்த ஒரு கலப்பின மனிதன். தனக்கு தலைவணங்காத மொர்தெகாய் இவனது பரம எதிரி என்பது அரமனை வாசிகள் அனைவருக்கும் அறிந்த விஷயம். அரமனை வாசலை கடக்கும் போதெல்லாம் ஆமான் பயங்கர டென்ஷன் ஆகி பயங்கரவாதியாகவே மாறிவிடுவான். பரமதேவனின் மக்கள் அனைவருமே ஆகானான இந்த ஆமானுக்கு ஆகாதவர்கள். இஸ்ரவேலரை இருப்பு கோலால் நொறுக்கி யூதகுலத்தை குயக்கலத்தை போல் உடைத்து போடவும் வேறறுக்கவும் திட்டமிட்டு நாள் குறித்தவன் இந்த ஆமான். 127 நாடுகளை ஆண்ட அகாஸ்வேரு ராஜாவுக்கு அடுத்த நாற்காலில் அமர்ந்திருந்த ஆமானுக்கு பெருமை தலைக்கேறி நரம்பு மண்டலங்களை பாதித்து முறுக்கேற்றி கொண்டிருந்த நேரம் அது. தன்னை மென்மேலும் ராஜா உயர்த்தியதால் தான் செய்ய நினைத்தது எதுவுமே தடைபடாது என்ற மமதையில் மனைவி சிரேஷுடன் கதைத்து கொண்டிருந்தான். சிரேஷ் தன் கணவனுக்கு துர் ஆலோசனை கொடுத்தாள். மொர்தெகாய் இல்லாவிட்டால் நீர் சந்தோஷமாக இருக்கலாமே, அவனை அகற்றுவதற்கு இதோ ஒரு 50 முழ திட்டம் ஒன்றை வைத்திருக்கிறேன். 50 முழ உயர தூக்கு மரம் ஒன்றை செய்து ராஜாவின் மனதை மாற்றி அவனை தூக்கி போடும். உம்மை தடுக்க 127 நாடுகளிலும் ஒருவனும் இல்லை என்றாள். தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம், ஆனால் தூண்டிவிட்டு துராகிருதம் பண்ணக்கூடாது. தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம், ஆனால் தூண்டிவிட்டு துராகிருதம் பண்ணக்கூடாது. மேட்டுமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்ற அன்னாளின் வார்த்தைகளை அவள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றி தூக்குமர திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி துரிதப்படுத்தினாள்.
ஆனால் அவள் காரியம் மாறுதலாய் முடிந்தது. அவள் அவசர கதியில் உண்டாக்கிய தூக்கு மரத்தில் அவள் கணவனே தூக்கிலிடப்பட்டான். உபவாசித்து கொண்டும் உன்னதரை நோக்கி ஜெபித்து கொண்டும் இருந்த ஒட்டுமொத்த யூதகுலத்துக்கும் அன்றைய தினம் விடுதலை பிறந்தது. எஸ்தரை ஜெபிக்க தூண்டின மொர்தேக்காய் ராஜாவுக்கு இரண்டாவது ஸ்தானத்தில் அமர்த்தப்பட்டான். ஆமானோ அமரர் ஊர்தியில் கொண்டு போகப்பட்டான். யூதகுலத்தையோ யூத ராஜசிங்கத்தின் குட்டிகளையோ படைத்தவரின் கரத்திலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் முடியாது. சிரேஷ் தன்னைத்தானே விதவையாக்கி கொண்டாள். 10 பிள்ளைகளையும் ஒரே நாளில் பறிகொடுத்து பட்டமரமானாள். பதவியில் இருக்கும் கணவன்மாருக்கு பக்கத்தில் இருக்கும் மனைவிமாரே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். கர்த்தர் ஞானமுள்ள தேவன் என்றும் அவர் செய்கைகள் யதார்த்தமானவைகள் என்றும் அறிந்து கொள்ளுங்கள். அரமனை வாசலில் இருந்த மொர்தேக்காயை தூக்கிவிட தேவன் திட்டமிட்டிருக்கும் போது சிரேஷ் தூக்குமரம் செய்து தூக்கி போட தீட்டப்பட்ட திட்டம் அழித்து போடப்பட்டது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்ற வாக்கை பெற்றவர்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதங்களும் தேவனால் திருப்பி அனுப்பப்படும். ஏசாயா 54:17. மூடனுடைய கோபம் சீக்கிரத்திலே வெளிப்படும். நீதிமொழிகள் 12:16. மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். பிரசங்கி 7:9. ஆமானின் கோபம் சீக்கிரத்தில் வெளிப்பட்டது. அவனது நெஞ்சிலே குடியிருந்த கோபம் அவனை கொன்று போட்டது. ரோமர் 1:28 முதல் 31 வரை வாசித்து பாருங்கள். துராகிருதம் பண்ணாதிருங்கள் என்ற வார்த்தை அழுத்தமாக அச்சிடப்பட்டிருக்கிறதை பாருங்கள். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தி இல்லாத சிரேஷ் தன் கைகளால் தன் வீட்டையே இடித்து போட்டு விட்டாள். இவளை பொறுத்தமட்டில் இடித்து தள்ள JCB எந்திரங்கள் ஏதும் தேவைப்படவில்லை. அவள் கைகளே அந்த வேலையை செய்து முடித்தது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பார்கள். ஆமானை பொறுத்த மட்டில் அது உண்மையாகிவிட்டது. ஆமான் அந்த பொன்னாலே சிரேஷ் அழிந்து போய்விட்டான். அழிவுக்கு முன்னானது அகந்தை, தூக்கு மரத்தில் விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. நீதிமொழி 16:18. விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிற மொர்தெகாய் போன்றவர்கள் நன்மை பெறுவார்கள். தூண்டிவிட்டு துராகிருதம் செய்தவள் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட இந்த கட்டுரை எஸ்தர் 5:6-7 வசனங்களை மையமாக கொண்டு எழுதப்பட்டது என்பதை உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன். இந்த வார்த்தைகள் உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் தயங்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.